சமுதாய தொண்டு செய்யறவன்னா அவனுக்கு கடவுள் பக்தி இருக்கக்கூடாது, மரபக்தி இருக்கக்கூடாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறாம் ஆண்டுகளிலே தமிழகத்திலே இந்தி மொழி
உள்ளத்தில் அழியாத ஓவியமாக நிலைத்துவிட்ட என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம்.
தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தையலும் அவர்தாம் பெரியார் என்று பாவேந்தரால் புகழப்பட்ட ஈரோட்டு சிங்கம் வெண்தாடி வேந்தர் பகுத்தறிவு பகலவன் சுயமரியாதை சுடரொளி தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய தந்தை பெரியாருடைய திருவுருவச் சிலைக்கு வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று காலை ஒன்பது மணி அளவில் மாலை அணிவித்து அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற மாபெரும் சிறப்பான நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. அந்த நிகழ்விற்கு கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் கழகத்தினுடைய செயல் வீரர்களும் தொண்டர்களும் அனைவரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.